அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய முதல் உரையில் நாம் பெருமை என்கின்ற இந்த ஒரு மோசமான குணத்தை பற்றி பார்த்தோம். பொதுவாகவே நம்முடைய உடலுக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டால் அதை எப்படி நாம் கவனிப்போமோ, அதை சரி செய்வதற்கு நாம் என்னென்ன வழிகளை முயற்சி செய்வோமோ, அதே போன்று எம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய இந்த நோய்கள் இருக்கிறது, இதை நம்ம பத்தி கவலைப்படுறதே கிடையாது. உடல்ல ஒரு அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? போய் ஹாஸ்பிட்டல்ல நிற்போம். அதை சரி பண்றதுக்கு என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அதெல்லாம் செய்வோம். ஆனா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், நோய்கள், நோய்கள் என்று சொல்வது இந்த பெருமை, ஆணவம், பொறாமை, அதே போன்று இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் உள்ளத்துடைய நோய்களாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்ப இந்த உள்ளத்தை சீர் செய்வதிலும் ஒரு முஸ்லிம் மிகப்பெரிய ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். ஏனென்றால் எம்முடைய அனைத்து அமல்களும் உள்ளத்தை பொறுத்து தான் இருக்கிறது. இன்னமல் அமாலு பின்னீயா, நீயத்தை பொறுத்து தான் நம்முடைய அமல்கள் இருக்கிறது. ஆக இந்த உள்ளத்தை நாம் சரி செய்ய வேண்டும். எந்த ஒரு அமல் செய்தாலும் அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அதில் இஹ்லாஸ், அதில் பேணுதல், அதை சரியான முறையில் நிறைவேற்றுதல் என்கின்ற இந்த உள்ளத்தை சீர்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தில் நாம் கவனம் கொள்ள வேண்டும். அதை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பதினோரு சத்தியங்கள் அல்லாஹ் செய்றான். வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன் நஹாரி இதா ஜல்லாஹா. பதினோரு சத்தியங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா. உள்ளத்தை யார் தூய்மைப்படுத்தினாரோ, யார் அதை சுத்தப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யாருடைய உள்ளம் பாவத்திலேயே புரண்டு விட்டதோ அவர் தோல்வி அடைந்து விட்டார். பதினோரு சத்தியங்கள் அல்லாஹ் செய்கிறான். பதினோரு சத்தியங்களை அல்லாஹ் செய்கிறான் என்றால் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று நம்முடைய உள்ளம். ஆதமுடைய அந்த ஆதமுடைய மகனுடைய அந்த உள்ளம் இருக்கிறது, அந்த உடல் இருக்கிறது. உடல் உறுப்புகள் சொல்லுமாம் உள்ளத்திடத்தில், உள்ளமே அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், உன்னை பொறுத்துதான் நாங்களும் இயங்குகிறோம், நீ சரியான முறையில் இயங்கினால் நாங்களும் சரியான முறையில் இயங்குவோம், ஆகவே நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று உள்ளத்தை பார்த்து உடல் உறுப்புகள் பேசுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. அந்த சதை துண்டு சீரானால் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சீராகும். அலா வஹியல் கல்ப், அதுதான் கல்ப் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு தெளிவு தெளிவுபடுத்தினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உள்ளத்தை சீரமைக்கக்கூடிய விஷயங்கள், உள்ளத்தை எப்படி சீரமைக்கிறது? ஈமானை கொண்டு, தக்குவாவை கொண்டு, தவக்குலை கொண்டு, அல்லாஹ்வை நெருங்குவதற்கான என்னென்ன அமல்கள் இருக்கிறதோ அதை கொண்டு, இதை அனைத்தையும் கொண்டு நாம் இந்த உள்ளத்தை சீரமைக்க வேண்டும். இந்த உள்ளத்தை நப்சுல் முத்ம இன்னாவாக நாங்கள் மாற்ற வேண்டும். அல்லாஹ் பொருந்தி கொண்ட அந்த உள்ளமாக இதை நாம் மாற்றினால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைய முடியும். இந்த உள்ளம் பாவத்தில் புரண்டு விட்டால், இந்த உள்ளம் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிவிட்டால், இந்த உள்ளம் குர்ஆனை விட்டு தூரமாகிவிட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய நஷ்டவாளியா நம்ம மாறிடுவோம்.
இந்த உலகத்துல நம்ம அதை பத்தி கவலை கவலைப்படவில்லை என்றால், இந்த உள்ளத்துல இந்த உலகத்துல நம்ம அதை பத்தி யோசிக்கலன்னா நாளைக்கு நிரந்தரமான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, கபருன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க மரணிக்கும் போது கூட அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற உள்ளமாக இருந்தால் மட்டும்தான் அந்த மலக்குமார்கள் உங்களுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. எப்படி அழைப்பு கொடுப்பாங்க? யா ஐயத்துஹன் நப்சுல் முத்தும இன்னா, தூய்மையடைந்த ஆத்மாவே, சுத்தமடைந்த ஆத்மாவே, இர்ஜிஐ, அல்லாஹ்வின் புறம் நீ வா என்று அந்த தூய்மையான அந்த உள்ளத்தை கொண்டவரைத்தான் நாளை மலக்குல் மௌத் அழைப்பார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவரை, இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்துங்க. தொழுகையால, அல்லாஹோட அருளால, அல்லாஹுடைய அல்லாஹுடைய அந்த திருக்குரான ஓதுறதுனால இந்த உள்ளத்துல எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதெல்லாம் நீக்கிறீங்க. வெறுப்பு, அகம்பாவம், பெருமை, இதெல்லாம் வந்து இந்த உலகத்திலையும் ஒரு மனுஷனை அழிச்சிரும். எதுக்கு பெருமைப்படணும்? எதுக்கு அகம்பாவம் கொள்ளணும்? எதுக்கு ஒரு மனுஷனை நம்ம வெறுக்கணும்? இந்த உலகத்தில் அல்லாஹ் எமக்கு எந்த கட்டளைகளை சொன்னானோ அதை பின்பற்றி நாம் வாழ்ந்து விட்டு போயிட்டாலே நம்ம என்ன ஆயிருவோம்? நாளை மறுமையில வெற்றியாளர் ஆயிருவோம். அதை விட்டுட்டு இன்னைக்கு பிரிவினை, குரோதம், விரோதம், பொறாமை, போட்டி, இதையெல்லாம் ஒரு மனிதனை இந்த உலகத்திலே அழிச்சிருது. அதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணிடுறான்? அல்லாஹ் நினைவுல இருந்து அவன் விலகி போயிடுறான். அது கண்ணியத்திற்குரியவர்களே, உடலை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்களோ அது போன்ற உள்ளத்தையும் பாதுகாங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உள்ளத்துடைய தீங்கிலிருந்து எம்மை பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.